அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் இவர்களுக்கு சுக்கிரதசை வரவே கூடாது ஏன் அப்படிங்கிற ஒரு தலைப்பை இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த தலைப்பை வச்சு சுக்கிரதசை வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறீங்களே, அதற்கு என்ன காரணம், விளக்கம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்கு வரும். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக இந்த பதிவில் நான் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களை பார்த்து ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்க நினைப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எங்கேயோ சுக்கிரதசை நடக்குது போல தெரியுது, அதனால தான் அவங்க மேலும் மேலும் பணக்காரர் ஆகிட்டே போகிறாங்க, வசதியாக வாழ்கிறாங்க. ஆனால் நமக்கு என்ன கிரகமோ தெரியல, என்ன தசை தசாபுத்தி நடக்குதுன்னு தெரியல, நம்ம பிறந்த நேரம் நம்மளை வாழ்க்கையில் கடவுள் இவ்வளோ தூரம் சோதிக்கிறாரு, எவ்வளவோ முயற்சி பண்ணி கடுமையாக உழைக்கிறோம், ஆனால் உழைச்ச காசு கையில் தங்க மாட்டேங்குது, ஒரு சின்ன முன்னேற்றம் கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குதே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நொந்து போய் பேசுகிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலரை வாழ வைக்கிறதே சுக்கிர திசை தான் அப்படிங்கிறது எல்லோரும் நம்பக்கூடியது. ஏன்னா நவகிரகங்களில் ஆடம்பரத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் நட்பு சமம் அப்படிங்கிற நிலையில் இருந்துட்டால் அந்த சுக்கிரனையே குரு பகவான் போன்ற புதன் போன்ற சுபகிரகங்கள் பார்வை செய்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை நடக்கிற காலங்களில் அவர் மிகப்பெரிய செல்வ வளத்தின் உச்சத்தை தொடுவார். அது உண்மைதான். ஆனால் இந்த பதிவில் சுக்கிரதசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பதிவு கொடுத்துருக்குறேன், தலைப்பும் கொடுத்துருக்குறேன். என்ன காரணம்? 27 நாமயோகங்களில் வியதிபாதம் நாமயோகம் அப்படிங்கிற ஒரு நாமயோகம் இருக்குது. இந்த நாமயோகத்தில் பிறக்கின்றவங்களுக்கு யோகாதிபதியாக ராகு பகவான் வருவார், சுக்கிரன் அவயோகியாக வருவார். யோகாதிபதி ராகு பகவான், அவயோகி சுக்கிரனாக வருவார். இந்த யோகாதிபதி ராகு பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வியதிபாத நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலனை கொடுப்பார், சுக்கிரன் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கம் இதில் பார்க்கலாம். அதாவது இந்த வியதிபாதம் நாமயோகத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை பிறந்த நாள் முதல் ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு வருஷமோ 2 வருஷமோ அந்த காலகட்டத்திலிருந்து அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பமாக இருந்தாலும் அந்த குழந்தை வளர வளர ஒரு குறிப்பிட்ட வயதை கடக்கின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் ராகு தசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிர திசையில் ராகு புத்தியோ நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த செல்வங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிடும். இது அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த குடும்பத்துக்கு வந்து மேலும் மேலும் பணம் பொருள் செல்வாக்கியம் கூடிக்கிட்டே போகும். கடனை உடனே வாங்கி கூட ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்லா பண்ணிக்கிட்டே போவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழிலெல்லாம் அவங்க செஞ்சு ரொம்ப ஹையஸ்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு உச்சத்தில் போகின்ற பொழுது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு யதார்த்தமான ஒரு சூழ்நிலையில் இருந்துருவாங்க. திடீர்னு பார்த்தா சர்க்கிள் வந்துடும். அந்த சர்க்கிள் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விபரீதமான ஒரு துரதிருஷ்டம் கொடுக்குற அமைப்பில் வந்து அது வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ வளத்தை இழப்பாங்க. பண பொருள் எல்லாத்தையும் இழந்து கடைசியில் வந்து வீடு வாசலை கூட இழந்துட்டு ஒரு வாடகை வீட்டில் போய் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தை விட்டே பிரியக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். சில ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவி மக்களை எல்லாம் பிரிஞ்சு மிகப்பெரிய கடனாளியாகி அந்த ஊரை விட்டே போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. சில பேர் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கணவரை பிரிந்து குழந்தை குட்டிகளோடு வாழ்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் அந்த வியதிபாதம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு பலன் கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாம தான் நல்லா இருக்கிற போது எந்த ஒரு ஜாதகத்தையும் எந்த ஒரு ஜோதிடர்கிட்டும் கொண்டு போய் பார்த்து கேட்க போகிறது கிடையாது, கேட்கவும் மாட்டோம். நல்லா இருக்கிற போது கேட்டால் அந்த ஜோதிடர்கள் ஏதாவது இல்லாத பிள்ளை சொல்லி நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்து விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் தான். ஆனால் நம்ம மேலும் மேலும் வளர்ச்சி அடைகிறோமே, இதுக்கு என்ன காரணம், அடுத்து ஏதாவது சறுக்கல் வந்துருமா, இதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற ஐடியா யாருக்கும் கேட்க மாட்டாங்க. அந்த கேட்காத ஒரு மனநிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் சறுக்களை சந்தித்து எல்லாத்தையும் இழந்து போய் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குதுங்க, நான் கிட்டத்தட்ட பிஸ்னஸ் அப்படிங்கிறது 100 பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், என்னை நம்பி எத்தனையோ லட்சங்கள் கோடிகளை கூட கடன் கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு நான் வந்து வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், நம்பிக்கையாக இருந்தேன், நாணயமாக இருந்தேன். அப்படியெல்லாம் இருந்த எனக்கு இப்போ கடனாளியாகி உட்காந்துருக்கிறேன், கடன்காரவங்க தொல்லை தாங்க முடியல, எனக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மனைவி மக்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன், எங்கேயோ போய் கடல் காணாத இடத்துல போய் நான் உட்காந்துக்கிட்டு ரண வேதனையில் இருக்கிறேங்க, என்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் எப்படின்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 10 வருஷமாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்க்கையை திடீர்னு சறுக்கல் ஏற்பட்டு பல கோடி கடனானதுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோதிடத்தை போய் கேட்குற பொழுது அவர் தசை தசாபுத்தி கணிதம் போட்டு பார்த்துட்டு அவங்க பிறந்த நாமயோகம் திதி நட்சத்திரம் வாரம் கரணத்தை எல்லாம் பலனை ஆய்வு பண்ணி, ஐயா இந்த மாதிரி விவரம், இன்னமும் இந்த கஷ்டகாலங்கள் இவ்வளோ நாளைக்கு இருக்கும், இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஆனால் நம்ம கேட்டுட்டு என்ன செய்வோம், அந்த பரிகாரத்தை செய்வோம். அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு ஒரு 3 மாதமாக 6 மாதத்தில் தீரணும் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. ஆனால் தீருமா? தீராது. அந்த நோய் முத்திக்கிருச்சுன்னு சொன்னால் அதற்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்டை கடுமையாக கொடுக்குற பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அது எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசையும் தசாபுத்தி காலங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு காலம் இருக்குதோ, நல்ல காலம் எவ்வளவு நாள் இருக்குதோ, துன்பத்தை தரக்கூடிய காலம் எவ்வளவு நாள் நீடிக்குமோ அவ்வளோ நாள் வரைக்கும் அந்த ஜாதகர் கஷ்டத்தை அனுபவிச்சே தீர்வார். ஆனால் இந்த வியதிபாதம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் மட்டும் வாழ்க்கையில் இறுதி காலங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரண வேதனைக்கு உள்ளாக்கப்படும். இதை நம்ம ஆரம்பத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னாடி இந்த மாதிரியான விளைவுகள்லேருந்து, அதாவது தீய விளைவுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த வியதிபாத நாமயோகத்தில் பிறக்கின்ற குழந்தையனுடைய வீட்டில் தான் அப்பாவுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த குடும்பத்தில் செல்வ வளம் இருக்காது, கடன் பிரச்சனை தலைவிரிச்சாடும், நிம்மதி இருக்காது. ஏன் சாப்பாட்டு கூட கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமெல்லாம் அவங்களுக்கு வந்துடும். என்னங்க காரணம்? இந்த வியதிபாதம் நாமயோகத்தில் பிறக்கின்றவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. அதாவது ஊரே பேர் சொல்லும்படியாக வாழ்ந்திருப்பாங்க. அப்போ அந்த குடும்பத்தினுடைய பேரை சொன்னால், அந்த குடும்பத்தில் ஒருத்தருடைய பேரை சொன்னால் போதும், அவங்க பரம்பரை ராஜ பரம்பரை, மன்னர் பரம்பரை, பணக்கார பரம்பரை அப்படின்னு சொல்லி புகழ்வாங்க. அதே 3 தலைமுறையை கடந்து வர்றபோது அந்த குடும்பத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒருத்தர் பார்த்து மற்றவங்க சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் அப்படி வாழ்ந்தவங்கப்பா, இன்றைக்கி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனவேதனையோடு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கடுமையான பித்துரு சாபதோஷங்களை பெற்ற அந்த வியதிபாத நாமயோகம் அப்படிங்கிறது உணர்த்தக்கூடிய விஷயங்கள். அதாவது இவங்களுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், பசின்னு கேட்டு வர்றவங்களுக்கு ஒருவர் சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை இன்னொருவர் தடுத்திருப்பார். அவங்கள ஏன் நீ சோறு போடுற அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ பசிக்கு சோறு கொடுக்குறவனை நீ கொடுக்காட்டியும் கூட கொடுக்குறவனை தடுக்காத, அது மிகப்பெரிய பொல்லாத பாவம். உன்னால் உதவி செய்ய முடிஞ்சால் செய்ய, ஆனால் உதவி செய்கிறவளை போய் ஒரு காலமும் தடுக்காத. அப்போ இங்கே என்ன நடக்குது? ஒருவேளை பசி அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத இடையில இருக்கவங்க தடுக்கக்கூடாது. அப்படி தடுக்கின்றவர்கள் தான் இந்த வியதிபாத நாமயோகத்தில் பிறப்பாங்க. அதே மாதிரி முன்னோர்களுக்கு ஒரு பல வருஷங்களை திதி தர்ப்பணம் கொடுக்காம, அவங்களுடைய ஆசை பாஷங்களை நிறைவேற்றி கொடுக்காம காலத்தை கடத்திக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க குடும்பங்கள்லேயே சில பேர் பேசுவாங்க, அந்த முன்னோர்களுக்கு ஒரு திதி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும், தர்ப்பணம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகின்ற பொழுது அதை சில பேர் மறுப்பாங்க.
அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவனுக்கெல்லாம் கொடுக்காட்டி என்ன, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது அதை தடுக்கின்றார்கள் பார்த்தீங்களா, அதை தடுக்கக்கூடாது. அப்போது ஒரு நல்ல புண்ணியத்தை செய்கின்ற பொழுது இடையில யார் தடுக்கின்றாங்களோ அந்த தடுப்பவர்கள் தான் இந்த வியதிபாத நாமயோகத்தில் பிறப்பார்கள். அதே மாதிரி ஒரு இறப்பு சம்பவம் நடந்திருக்குது, ஒரு வீட்டில் இறப்பு சம்பவம், ஒருத்தர் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இறந்த நாட்களில் சுபகாரியங்கள் செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லி சில பேர் ஒரு ஐதீகத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த இறப்பு நடந்த வீட்டில் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு சுபகாரியம் நடக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறது வியதிபாத நாமகத்தில் பிறந்துருவாங்க. அது மிகப்பெரிய பித்ரு சாபதோஷத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் அவயோகியாக வர்றாரு இந்த வியதிபாத நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு கடுமையான பெண் சாபத்தோடு இருப்பாங்க. பெண்கள் தான் சாபம் விடக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போது பெண்களால் தான் இவங்க மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாவாங்க. தவறான வழியில் கிடையாது. அந்த பெண்களை நம்பி பயணிக்கின்ற பொழுது அந்த இடத்தில் நம்பிக்கையின் பேரில் மிகப்பெரிய செல்வ வளத்தை எல்லாம் இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸை செஞ்சுட்டு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அது சரிவை சந்திக்கும். அதுவும் இந்த வியதிபாத நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் ஒரு ஹோட்டல் தொழில் செய்கிறாங்க, உணவகம் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களை பொறுத்த மட்டும் உணவை வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ இவங்க ஹோட்டல் தொழில் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தொழில் சக்ஸஸ் ஆகாது. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் வீடு தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதி. அப்போ இந்த வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகின்ற பொழுது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவர் தான் சொல்லுவார். இந்த சுக்கிரன் அவயோக வருகின்ற பொழுது அவருடைய உணவை வந்து நீங்கள் தானமாக தான் கொடுக்கணுமே தவிர அதை விற்பனை செய்தால் அது வந்து ஒரு காலத்திலையும் செல்லுபடி ஆகாது. அப்போ கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றா. இதனால தான் உணவு விடுதி வச்சுருந்தேன், ஒன்றுக்கு 7 ஹோட்டல் நான் திறந்திருந்தேன், எல்லாத்தையும் இப்போ நான் அடைச்சிட்டேன், இப்போ நான் கடனாளி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்து செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ் ஆகாது. அதனால் வந்து வியதிபாத நாமயோகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுப நாமயோகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக சுக்கிர திசை அப்படிங்கிறது வரவே கூடாது. அப்படி சுக்கிர திசை வந்தால் 20 வருஷம் அவங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிடும் அப்படிங்கிறது தான். எல்லாத்தையும் இழந்துட்டு தெருவுக்கே கொண்டு வந்து விட்டுரும். அந்த மாதிரியான ஒரு நாமயோகம்தான் இந்த வியதிபாதம் நாமயோகம். ஆனால் ராகு பகவான் யோகாதிபதியாக வந்து அவர் மேலும் மேலும் என்னையெல்லாம் மனசில் நினைக்கிறாரோ, அப்படி எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறாரோ, அவர் ஆசைப்பட்டது எல்லாமே ராகு கொடுப்பார்.
ராகு மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம் ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ராகுவும் சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டாங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியெல்லாம் ராகு பகவான் வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். கண்டிப்பாக அதே ராகு தசையில் சுக்கிர புத்தி வந்துடும். அந்த சுக்கிர புத்தி அப்படிங்கிறது ஒரு 2 வருஷமாக 2.5 வருஷமாக தான் இருக்கும். 15 வருஷம் சம்பாதிச்ச சொத்து பத்துகள் எல்லாம் ஒரு 2.5 வருஷத்தில் அப்படியே சடனாக சூறாவளி புயல் அடித்து தூக்கி போட்ட மாதிரி வாரி வலிச்சு கொண்டு போயிடும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் இதில். அதனால் வந்து இந்த மாதிரியான கடும் விளைவுகளை எல்லாம் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் ஒரு விளக்கத்தை வந்து சொல்கிறதுக்காக எடுத்திருக்கிறேன். இந்த வியதிபாதம் நாமயோகத்திற்கு யோகாதிபதியாக ராகு வருவார். இவருடைய நட்சத்திரங்களான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் மிகுந்த யோகத்தை தரும். அவயோக நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடம் எந்த காரணத்து கொண்டும் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்மை செய்யாது. இந்த நட்சத்திர நாட்களில் செய்கின்ற எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறாது. ஆனால் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் தொடங்குகின்ற எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு சிறப்பாக முடியும். திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பரணிபுரம் பூராட நட்சத்திரத்துக்காரர்கள் ஒருபோதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பரணிபுரம் பூராடம் நட்சத்திரத்தில் ராகு பகவான் நின்றிருந்தால் கண்டிப்பாக இந்த திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் வேலை செய்யாது. அவயோக நட்சத்திரத்துடைய காலை பிடித்த எந்த ஒரு கிரகமும் தசை தசாபுத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் நன்மைகளை செய்யாது. இதை முதல்ல மனசில் ஆழமாக பதிஞ்சு வச்சுக்குங்க. அதே மாதிரி இந்த பரணிபுரம் பூராட நட்சத்திரத்தில் இந்த யோகாதிபதி ராகு பகவான் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருந்து தசை நடத்தினாலும் கண்டிப்பாக 90% நல்ல பலன் கிடைக்காது. ஒரு 40% அந்த பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். ஆக எந்த சூழ்நிலையிலையும் கடுமையான பாதிப்பை தரக்கூடிய அமைப்பில்தான் இந்த சுக்கிரன் செயல்படுவார். அவருடைய நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகமும் வந்து உட்கார்ந்து தசை தசாபுத்தி நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினால் கடுமையான பக்க விளைவுகள் தான் ஏற்படும். அந்த காலகட்டத்தில் எல்லா செல்வ வளத்தையும் நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிரும். அதனால் இந்த வேதுபாதம் நாமயோகத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் நாம் சந்திக்காமல் இருக்கணும், பிரச்சனைகள் வராமல் இருக்கணும். அப்படியே சுக்கிர புத்தியே நடந்தாலும் அந்த காலகட்டத்தில் நமக்கு பாதிப்பு வரக்கூடாது. அப்படிங்கிறதுனால ஒரு சில பரிகார வழிமுறைகளை நிச்சயமாக நீங்கள் செஞ்சாதான் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இதை ஆரம்பத்திலேயே தெரிஞ்சுக்கணும். நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற போதே இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்து தெரிஞ்சு அதற்கான பரிகார வழிமுறைகளை செய்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையுடைய உச்சத்துலேருந்து இறங்காமல் இருப்போம்.
மெய் மறந்து கூட நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து மனசில் நினச்சிட்டு அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த வேதிபாதம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் வியதிபாதம் நாமயோகம் வருகின்ற பொழுதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணாதீங்க. ஏழ்மையில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது ஒரு அனாதைகளாக இருக்கக்கூடியவங்க, அனாதை இல்லங்களில் இருக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒருவேளை சாப்பாடாவது நீங்கள் கொடுங்க. சாப்பாடு தண்ணி மனசார சாப்பிட விட்டு அவங்க வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் உங்களை வாழ்த்துவாங்க, கண்டிப்பாக வாழ்த்துவாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல தாயா சுக்கிரனுடைய சாபம் முழுமையாக நீங்கும். அப்போ முன்னோர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது தடுத்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தடுத்ததனுடைய விளைவு தான் நம்ம இந்த வேதிபாத நாமயோகத்தில் பிறக்கின்றது. அதனால் அதற்கு ஒரு விமோசனம் அப்படிங்கிறது இதில் தான் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உணவு அப்படின்னு சொல்லிட்டேன், ஆடம்பர வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இந்த இடத்துல ஏன் நமக்கு ஆடம்பர வாழ்க்கையை இழக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம். அப்போ அதே மாதிரி திதி தர்ப்பணம் கொடுக்காதவர்களெல்லாம் இந்த வியதிபாத நாமயோக தன்னைக்கு போய் எல்லா பொருளுமே உங்கள் கையிலேருந்து வாங்கி கொடுத்து அந்த திதி தர்ப்பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த சாபதோஷம் அப்படிங்கிறது விலகும், இல்லை என்றால் விலகாது. அதே மாதிரி இந்த வேதுபாதம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் உங்களுக்கான யோக கோவில் அப்படிங்கிறது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில், அதாவது நாகராஜ சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யோகாதிபதி ராகு பகவான் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு நீங்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய சாபதோஷம் நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அவயோக கோயில் அப்படின்னு சொன்னால் வைகுண்டநாத சுவாமி கோவில், அதாவது மணக்கால் ஐயம்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் இடையில் இருக்கிற கணபதி அக்ரஹாரம் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்கிரனுடைய அவயோகம் மாறும் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக அந்த வியதிபாதம் நாமயோகத்தில் போகணும். அப்படி இல்லை என்றால் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் ஏதாவது நட்சத்திரத்தில் இந்த அவயோக கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த சாபதோஷம் விலகி, சுக்கிரனால் வந்த ஒரு சாபதோஷம் விலகி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாகவே இருக்கும். நாம் எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்தில் வசதியான வாழ்க்கையிலேருந்து இறங்க மாட்டோம் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கை அப்படிங்கிறது சுக்கிரன் கொடுப்பார். ஆனால் அவயோகமாக இருக்கின்றனால அந்த அவயோகத்தை நம்ம மாற்றணும், அதுதான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேதபாத நாமயோகன் தன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுங்க. உணவோடு சேர்ந்து தண்ணீரோடு சேர்ந்து அன்னதானம் கொடுங்க.
வருஷத்தில் வந்து கண்டிப்பாக 12 முறை வியதிபாத நாமயோகம் வரும். இந்த 12 முறையும் நீங்கள் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே வாங்க. மறு வருஷம் அப்படிங்கிறது சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாயிரும். சரிங்களா? அப்போது இந்த அவயோக கோயிலுக்கும் நீங்கள் போங்க, யோகாதிபதியினுடைய கோயிலுக்கும் போங்க, இந்த நட்சத்திர நாட்களில் போங்க, அல்லது அந்த வியதிபாத நாமயோகத்தன்னைக்கு போங்க. போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சுக்கிர தசை வேலை செய்யும். அப்படி போகாதவர்களுக்கு கண்டிப்பாக சுக்கிர தசை ஒரு காலமும் வேலை செய்யாது. சுக்கிர புத்தி காலமும் நமக்கு வேலை செய்யாது. புரியுதுங்களா? இந்த பதிவு புரியலைன்னா மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு பாருங்கள். தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நீங்கள் வியதிபாதம் நாமயோகத்தில் பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.